நாகை அரசு மருத்துவமனை அருகே தனியார் பேக்கரி கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் உரிய அனுமதி இல்லாமல் டீ உள்ளிட்ட இனிப்பு வகைகள் சுகாதாரமற்ற முறையில் விற்பனை செய்யப்படுவதாக நாகை உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் புஷ்பராஜ் தலைமையிலான அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடையில் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு சமையல் உபகரணங்கள், உணவுப் பொருட்கள், அடுப்பு, காய்கறிகள், பாத்திரங்கள் சுகாதாரமற்ற முறையில் ஈ மொய்த்தபடி இருந்ததை கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தின் பெயர், காலாவதி தேதி இல்லாமல் பேக்கிங் செய்யப்பட்டிருந்த கார வகைகளை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உரிய உணவு பாதுகாப்பு உரிமம் இல்லாமல் செயல்பட்ட கடையை மூட நடவடிக்கை எடுத்தனர். தொடர்ந்து உரிய உரிமம் பெற்று கடையை நடத்த அறிவுறுத்திய அதிகாரிகள் நாகை மாவட்டத்தில் உரிமம் இல்லாமலும் சுகாதாரமற்ற முறையிலும் கடைகள் செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
வருமானம் கிடையாது, டேர்ன் ஓவர் தான் கணக்கு.
எத்தனை பேர்? பதினஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க.
டேர்ன் ஓவர் ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணீங்கனாலே, ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணால் லைசன்ஸ் வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நூறுரூவாய்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் அரசுக்கிட்ட பொய் கணக்கு காட்டுறீங்கன்னு கணக்கு.
அண்ணா இப்படி வந்துருங்கண்ணா.
அப்படி வச்சுன்னா நான் செக்ஷன் அறுபத்தொன்று படி நான் நாலஞ்சு முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். லைசன்ஸ்
ரினியூவல் பண்ண சொன்னப்ப அங்கே இதே வேலை பார்த்து இது போட்டு கொடுத்தாங்க.
இல்லை, நானே வந்து சொல்லிட்டேன்.
லைசன்ஸ் வாங்கணும்னு கடந்த அஞ்சு ஆறு ஏழு வருஷமா தெரியும். நான் வந்து நாலு வருஷமா தெரியும்.
இல்லை, வாங்கிட்டு போன வருஷம்
இல்லை சார், வந்ததும் இருந்ததையும் ரெனியூவல் பண்ண மாட்டேன்றாரு சொல்லி.
ஏன் இது இது பாருங்க, அச்சிட்டு பேப்பர் வச்சிருக்கீங்க, இது உங்களுக்கு தெரியும் வைக்க கூடாதுன்னு.
இல்லை, இருந்து ரினியூவல் பண்ணப்போ இதான் சார் கொடுத்தாங்க, இப்படி போட்டு கொடுத்தாங்க சார். இல்லை, இந்த இது இப்போதான் வாங்க போயிருக்கு.
மூணு வருஷமா ஓகே. இன்னைக்கு
இந்த மாதம் வந்து பில்டிங் அப்ரூவல் வந்துருக்கு சார்.
எங்க வந்திருக்கு?
அவங்களுக்கு பில்டிங் இடத்துக்காரங்க வந்துட்டு கட்டுறதுக்கு காலி பண்ண சொல்லிட்டாங்க.
சரி, அப்ப நான் காலி பண்ண சொல்லிட்டாங்களா?
ஜியோ ஜியோ முடிச்சுட்டு
சரி, ஓகேங்க. டைல்ஸ் போட்டிருக்கு, ஆனால் சரியான டைல்ஸா இல்லையே அது.
இல்ல
சென்னையில் இதை விட நல்லா இருந்த ஹோட்டலே நான் சென்னையில் தடை பண்ணி பெட்டிஷன், முதலமைச்சர் செல் பெட்டிஷன் வரைக்கும் போகுது உங்க மேலே. நான் திருப்பி திருப்பி அட்வைஸ் பண்ணால் நீங்கள் ஒன்றும் சரிப்பட மாட்டேங்கல அன்பழகன். நீங்கள் அதை இல்லை, ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள் லைசன்ஸ், உங்கள் பிஸ்னஸை உங்கள் பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு முதல்ல லைசன்ஸ் அப்ளை பண்ணுங்கள்.
பில்டிங் கட்டுறதுனால தான் அப்படி.
லைசன்ஸ் வரட்டும், அதுக்கப்புறம் இதை இந்த சுகாதாரம் மாற்றிட்டு என்னென்ன மாத்திரன்ற சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ரெக்கார்டு எடுத்துக்கங்க. என்னென்ன மாற்றணும்னு சொல்லிட்டு இல்லை நீங்கள் ஒன்று பண்ணுங்க, லைசன்ஸ் இல்லை நான் இபிஓ கொடுத்து இபிஓ கொடுத்து பர்மனெண்ட்டாக கடை க்ளோஸ் பண்ணிடுவேன்.
இப்போ எனக்கு ஆறு தான் சார்.
இதை விற்பனை செய்வதற்கு எடுத்து வச்சுட்டு வெளியே இருக்கிற திங்ஸ் வந்து வேற உங்களுக்கு நிறைய இது இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது கொண்டு போய் இங்கே பிஸ்னஸ் பண்ணாதீங்க, நீங்கள் எடுத்து வச்சுங்க உள்ள. இதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டுருக்கீங்க சார். சாரிங்க சார், நான் தவறாக சொல்ல வரல. நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்க பிஸ்னஸ்.
இல்லை,
நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிட்டா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறது.
இன்னைக்கு கடையை மூடி இதை வந்து இது பண்ணீங்கன்னா, ஏன்னா அதனால தான் ப்ரெஸ்ஸோட சாரும் வந்து நான் ரொம்ப தடவை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, பல தடவை சொல்லி.
அதை மீறி நீங்கள் பிஸ்னஸ் இன்னைக்கு இதை மீறி பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்கன்னா நான் மூடி சீல் வச்சிருவேன்.
இன்னைக்கு இந்தருங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே திறந்துச்சுன்னா இதாக இருக்கும்.
சீல் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க, என்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தேருங்க. உங்கள் நோட்டீஸ் வந்து ப்ராப்பராக சாயந்தரமே வந்து சேரும். உங்களுக்கு சொன்ன எக்ஸ்கியூஸ் எல்லாம் நான் நானே மூணு தடவை கேட்டேன், தொடர்ந்து நான் கேட்டே இருக்கல. எங்கள் ஆஃபீஸில் மூணு தடவை கேட்டேன்றாரு. It's not accepted sir. எல்லாமே நீங்கள் ஒரு அட்டைப்பட்டி எடுத்து கொடுங்கம்மா. ஏங்க பாக்கெட்டு போட்டோம்னா லேபிள் இருக்கணுங்க. இல்லைங்க, பார்த்து போடணும்ல, எதுல லேபிள் இருக்கு எதுல லேபிள் இல்லைன்னு. இல்லை நீங்க சொல்லிடுங்க, எடுத்து எடுத்து பார்த்து எடுத்து சொல்றேன். தப்பா நீங்க இல்லை அதனால போடாதீங்க, எடுத்துருங்க. இதெல்லாம் இதுல எதுலையுமே அதை கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஒரு சீட்டுக்குள்ள உள்ள உள்ள ஒன்று நீங்க ஒரு ரூபாய்க்கு போடுங்க.
அது ரைட்டு. உங்களை நாங்கள் ரேட்டுக்கெல்லாம் நாங்கள் போட சொல்ல
ஒரு ரூபா கடல முட்டைக்கு நான் காட்டவா லேபிள்? இந்த பிஸ்கட் பேக் எவ்வளோங்க? அது சுத்தமாவே ஒண்ணும் இல்லை. இதுல தயாரிப்பு தேதி காலாவதி தேதி இருக்கு.
சார். நான் இது வந்து பல தடவை சொல்லி கலர் போடக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
நான் உங்களை வானான்னு சொல்லல. லூஸ்ல வித்தா நான் ஏன் கவலைப்பட போறேன்? ஒன்ஸ் பேக்கெட் இல்ல இல்ல நீங்க எடுத்துருங்க.
பாக்கெட் எல்லாமே
என்னென்ன ப்ராடக்ட் இல்லை அதில் எடுத்துருங்க. லேபிள் இருந்தா எவ்வளோ பண்ண விட்டுருங்க, அவங்க அதை மாத்திக்கிட்டோம். எடுத்து எடுத்து கடை பேர்லாம் போட்டுருக்கு. இதுல ஃபுல்லா எல்லாமே இருக்கு. இப்ப இருக்கும்போது நீங்க வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்காது. உங்க பேக்கரியில பண்ணு வாங்கி தான் ஒரு ஃபங்கஸ் வந்து
இல்லைங்க, நான் ஆத்து பேசுனுங்க. போதும் போதும்.
சீல் வைக்கப்பட்டதுன்னு போட்டாங்கன்னா உங்க பேருக்கு அசிங்கமாயிடும். விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுன்னா ரீசெண்டா இருக்கும். திருப்பி நான் கரெக்ஷன் சரி பண்ணிடலாம். சீல் வச்சோம்னா பெரிய குப்பையில கொட்ட சொல்லல. நான் என்ன சொல்றேன், பொருளை எடுத்துதான் சொன்னேன், குப்பையில கொட்ட சொல்லல. அம்மா நான் இதை தானே மூட போறேன், இதுக்கு நான் மூடலையேம்மா. எடுத்துமா அந்த பக்கம் கூட வச்சுக்கோமா, எடுத்துமா அந்த பக்கம் வச்சு. சார் நான் ரீசெண்டா பேசுறது இந்த ஊர்ல மரியாதை குறைக்கிறது சார். எல்லாத்தையும் கொடுங்க, என்கிட்ட கொடுத்துட்டு பேசுங்க, வாயில பேசாதீங்க. இறக்கி விடுங்க எல்லாத்தையும், இறக்கி விட்டு பூட்டை போடுங்க. கடை நடத்துறதுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றேங்க. எந்த கடையா இருந்தாலும் சரி. இதை நீங்க வெளியே எடுத்து வச்சுட்டு பெட்டரா இருக்குன்னு சொல்றேன். உள்ள சாவி சாவியோட வெளியே சொல்லுங்க சார். பூட்டு வாங்க சொல்லுங்க. ஓகே, அந்த பக்கத்து போட்டு.